ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ கேப்டன்சி போட்டி ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இந்த போட்டி நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அவுட் ஆனது சுபிக்ஷா தான். சுபிக்ஷா 1 மணி நேரம் நின்னாங்க. கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு ரீசன் சொல்லிவிட்டு அவங்களுடைய இந்த கம்பி வந்து எடுக்கணும். ஸோ இது வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ சுபிக்ஷாவை தான் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணாங்க. சுபிக்ஷா அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அடுத்தது யார் போனாங்கன்னு சபரி. சபரி தான் வந்து டார்கெட் பண்ணியிருந்தாங்க பிரஜின் கேங். ஸோ சபரி வந்து ரெண்டாவது அவுட் ஆயிருக்காங்க. பிரஜின் கேங்கில் வந்து எஃப்ஜே வந்து டார்கெட் பண்ணல. பாரு மட்டும்தான் ஒரு தடவை எஃப்ஜியோட கம்பி எடுத்தாங்க. மீதி எல்லாருமே வந்து எஃப்ஜேக்கு சப்போர்ட் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க வந்து இந்த ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கலந்து பேசிக்கிட்டாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு சபரி தூக்குறோம், சுபிக்ஷாவை தூக்குறோம், அந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணாங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரியே வந்து சாந்திரா, பிரஜின், திவ்யா, ஸோ இவங்க கூட கமருதீனும் இருக்காங்க. சபரி அண்டு சுபிக்ஷாவை பிளான் பண்ணி தூக்கிட்டாங்க. ஸோ வினோத்துக்கு வந்து மோஸ்ட்லி வந்து இவங்க கெமி, அதுக்கப்புறம் பாரு, வியானா, அரோரா, ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து வினோத்துக்கு பிளான் பண்ணாங்க. ஸோ தேர்டாக வந்து வினோத் அவுட் ஆகுறாரு. கடைசியில் யார் வின்னர் ஆகுறாருன்னா எஃப்ஜே தான். ஸோ நம்ம இந்த நியூஸ் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கோம். ஸோ எஃப்ஜே தான் வந்து அடுத்த வாரம் கேப்டன். இந்த போட்டியில் எஃப்ஜே வர்றது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம், அமித் இவங்க ரெண்டு பேரும் வந்து கீப் ஆன் எஃப்ஜேயோட கம்பி தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. Anyway, end of the game FJ வந்து வின் பண்ணியிருக்காரு.